வணக்கம், ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பான குடிநீர் வழங்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். நாட்டில் மாநகரங்களின் வளர்ச்சிக்காக மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டார் வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் இரண்டாவது கட்டத்தில் ஐம்பது கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படவுள்ளார். காசா பகுதியில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்த அமைதி திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பான குடிநீர் வழங்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் தேசிய நீர் விருதுகளை வழங்கி பேசிய அவர், நாட்டின் நீர்வளம் குறைவாகவே இருப்பதால் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். தண்ணீர் சேமிப்பு தொடர்பான திட்டத்தின் மூலம் கடந்த ஆண்டு முப்பத்தைந்து லட்சம் நிலத்தடி நீர்நிலைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக திருமதி திரௌபதி முர்மு கூறினார். இந்நிகழ்ச்சியில் மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பாட்டீல், மத்திய இணையமைச்சர்கள் திரு சோமண்ணா, திரு ராஜ்பூஷன் சௌத்ரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறந்த மாநிலம், மாவட்டம், கிராம பஞ்சாயத்து, நிறுவனம், பள்ளி உள்ளிட்ட பத்து பிரிவுகளில் நாற்பத்தாறு விருதுகள் வழங்கப்பட்டுள்ளன. நாட்டில் மாநகரங்களின் வளர்ச்சிக்காக மத்திய அரசும் மாநில அரசுகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டார் தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் தென்மேற்கு மாநிலங்களின் நகர்ப்புற வளர்ச்சி தொடர்பான கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எட்டுவதற்கு ஒவ்வொரு கிராமமும், ஒவ்வொரு பகுதியும், ஒவ்வொரு மாநிலமும் வளர்ச்சியடைய வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். நாட்டின் நகர்ப்புற மக்கள் தொகை விரைவில் ஐம்பது சதவீதத்தை எட்டும் என்று அவர் கூறினார். மேலும் நகர்ப்புற பகுதிகளில் மொத்த உள்நாட்டு உற்பத்தி விகிதம் தற்போதைய அறுபது சதவீதத்தில் இருந்து வரும் இரண்டாயிரத்து ஐம்பதாம் ஆண்டுக்குள் எண்பது சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார். நான்கு லட்சம் கோடி ரூபாய் நகர்ப்புற நிதியம் மூலம் மாநகரங்களை பொருளாதார மையங்களாக மாற்றுவதற்கான திட்டம் செயல்படுத்தப்படும் என்று திரு மனோகர்லால் கட்டார் கூறினார். உலக நாடுகள் ஒன்றிணைந்து தீவிரவாதத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவில் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் உரையாற்றிய அவர், தீவிரவாதத்தை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். பருவநிலை மாற்றம், தொற்றுநோய் பரவல் உள்ளிட்ட பிரச்சினைகளால் உலக நாடுகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மனிதநேய அடிப்படையில் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டியதன் அவசியத்தை திரு ஜெய்சங்கர் வலியுறுத்தினார்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் இரண்டாவது கட்டத்தில் இதுவரை ஐம்பது கோடியே தொன்னூற்று ஏழு லட்சம் விண்ணப்பங்கள் வாக்காளர்களுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இரண்டாவது கட்டத்தில் மொத்தமுள்ள ஐம்பத்தோரு கோடி வாக்காளர்களில் தொன்னூற்று எட்டு புள்ளி ஐந்து நான்கு சதவீதம் பேருக்கு விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் இரண்டாவது கட்டம் கடந்த நான்காம் தேதி தமிழகம் உட்பட ஒன்பது மாநிலங்களிலும் மூன்று யூனியன் பிரதேசங்களிலும் தொடங்கி நடைபெற்று வருகிறது. உத்தரப்பிரதேசத்தில் பதினைந்து கோடி விண்ணப்பங்களும் மேற்கு வங்கத்தில் ஏழு கோடி விண்ணப்பங்களும் விநியோகிக்கப்பட்டுள்ளன. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொண்ட பின்னர் அடுத்த ஆண்டு பிப்ரவரி ஏழாம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவுகள் பொருளாதார ரீதியாக வலுவடைந்து வருவதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்தியா அமெரிக்கா வர்த்தக அமைப்பின் கூட்டத்தில் இன்று உரையாற்றிய அவர், இரு நாடுகள் இடையேயான உறவுகள் ஜனநாயகம், வேற்றுமை, வளர்ச்சி இலக்கு என்ற தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் வலுவாக உள்ளதாக கூறினார். நாட்டில் விவசாயிகள், மீனவர்கள், சிறு தொழில் முனைவோர்களின் நலனை கருத்தில் கொண்டு வெளிநாடுகள் உடனான வர்த்தக கொள்கைகள் உருவாக்கப்படுவதாக திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து தலைநகர் பாட்னாவில் அக்கூட்டணியின் சட்டப்பேரவை உறுப்பினர்கள் நாளை கூடி முதலமைச்சரை தேர்வு செய்யவுள்ளனர். பிஜேபி, ஐக்கிய ஜனதா தளம், லோக் ஜனசக்தி, இந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா, ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா ஆகிய கட்சிகளின் இருநூற்று இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் இக்கூட்டத்தில் பங்கேற்க உள்ளனர். இக்கூட்டத்தில் திரு நிதிஷ்குமார் முதலமைச்சராக மீண்டும் தேர்வு செய்யப்படக்கூடும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். முன்னதாக பிஜேபி மற்றும் ஐக்கிய ஜனதா தள கட்சியைச் சேர்ந்த புதிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தனித்தனியாக ஆலோசனை மேற்கொண்டு சட்டப்பேரவை கட்சித் தலைவரை தேர்ந்தெடுக்க உள்ளனர். இதனிடையே பிஜேபி சட்டப்பேரவைத் தலைவரை தேர்ந்தெடுப்பதற்காக கட்சியின் மத்திய பார்வையாளராக உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் திரு கேஷவ் பிரசாத் மௌரியாவை பிஜேபி நியமித்துள்ளது. மேலும் மத்திய அமைச்சர் திரு அர்ஜுன் ராம் மேக்வால், முன்னாள் அமைச்சர் சாத்வி நிரஞ்சன் ஜோதி ஆகியோரும் கட்சியின் மத்திய பார்வையாளர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
காசி தமிழ்ச் சங்கமம் தொடர்ந்து நான்காவது ஆண்டாக நடைபெறவுள்ளது. அடுத்த மாதம் இரண்டாம் தேதி தொடங்கி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த நிகழ்வு தமிழ் கற்காலம் என்ற மைய கருத்துடன் நடைபெறவுள்ளதாக வாரணாசி ஆணையர் திரு ராஜலிங்கம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
இந்த வருஷ காசி தமிழ் சங்கமத்தோட தீம் தமிழ் கற்கலாம். ஒரு கலாச்சாரம் இன்னொரு கலாச்சாரத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் தமிழை பத்தி அதிகமா புரியக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மாகவும் இது இருக்கும். இப்ப இங்க இருக்கிற மக்களுக்கும் தமிழை பத்தியும் தமிழ் மொழியோட சிறப்பு பத்தியும் சொல்றதுக்காக தமிழ்நாட்டில இருந்து ஒரு ஐம்பது டீச்சர்ஸ், அந்த ஹிந்தி தமிழ் தெரிஞ்ச டீச்சர்ஸ் வந்து அங்கிருந்து இங்க வராங்க. தமிழை பத்தியும் தமிழுடைய பெருமையை பத்தியும் தமிழ் மொழியை பத்தியும் இங்க இருக்கிறவங்களுக்கு கத்துக் கொடுப்பாங்க. காசியில இருந்து ஒரு முந்நூறு மாணவர்களை தேர்வு பண்ணி கல்லூரி மாணவர்களை தமிழ் மொழியை பத்தியும் அங்க வந்து தெரிஞ்சுப்பாங்க. ஒரு ஆயிரத்தி எண்ணூறு பேர் இந்த வருஷமும் ஒரு ஏழு குழுக்களா வர்றதுக்கான பிளான் தான் இருக்கு.
ஏழை மக்களுக்கு குறைந்த செலவில் உணவு தானியங்கள் வழங்க அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மத்திய நுகர்வோர் விவகாரங்கள் மற்றும் உணவுத்துறை அமைச்சர் திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் உணவு தானிய கிடங்குகளை நவீனமயமாக்கும் திட்டத்தை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், பிரதமரின் கதிசக்தி திட்டத்தின் மூலம் உணவு தானியங்கள் நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளுக்கு விரைந்து அனுப்பி வைக்கப்படுவதாக கூறினார். தொழில்நுட்ப பயன்பாட்டின் மூலம் ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானியங்களை தடையில்லாமல் வழங்க நடவடிக்கை எடுத்து வருவதாக திரு பிரல்ஹாத் ஜோஷி தெரிவித்தார். நவி மும்பை சர்வதேச விமான நிலையத்தில் அடுத்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் வர்த்தக ரீதியிலான சேவை தொடங்கும் என்று விமான நிலைய நிர்வாகம் தெரிவித்துள்ளது. முதற்கட்டமாக காலை எட்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை இந்த விமான நிலையம் இயங்கும் என்றும் தினம்தோறும் இருபத்தி மூன்று விமானங்கள் இங்கிருந்து புறப்பட்டுச் செல்லும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு மணி நேரத்திற்கு பத்து விமானங்களை கையாளும் வசதி செய்யப்பட்டுள்ளதாக விமான நிலைய அதிகாரிகள் கூறியுள்ளனர். காசா பகுதியில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்த அமைதி திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இது தொடர்பான வாக்கெடுப்பில் பதிமூன்று உறுப்பு நாடுகள் ஆதரவாக வாக்களித்தன. ரஷ்யாவும் சீனாவும் இந்த வாக்கெடுப்பில் பங்கேற்கவில்லை. இந்த அமைதி திட்டத்தின் கீழ் காசா பகுதியில் சர்வதேச அமைதிப்படையை நிலைநிறுத்தவும் பாலஸ்தீன தொழில்நுட்ப நிபுணர் குழுவை அமைக்கவும் முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இந்த திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஆதரவு அளித்துள்ளதற்கு இஸ்ரேல் வரவேற்பு தெரிவித்துள்ளது. இருப்பினும் ஹமாஸ் அமைப்பு இந்த திட்டத்தை எதிர்த்து வருகிறது. தாய்லாந்தில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சோனல் பாட்டில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் ஆறு இரண்டு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் அஷ்மிதா ஈஸ்வரமூர்த்தியை வென்றார். மற்றொரு ஆட்டத்தில் இந்தியாவின் அதித்தி ராவத் தாய்லாந்தின் சோட்டிரின் கெவுகாவை வென்று காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறினார். ஆஸ்திரேலிய ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ், சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்த இணை இருபத்தைந்து இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்று பதினாறு என்ற செட் கணக்கில் தாய்வானின் கோச்சி சாங் லீ வை போ இணையை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாப்பான குடிநீர் வழங்க அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு கேட்டுக் கொண்டுள்ளார்.
நாட்டில் மாநகரங்களின் வளர்ச்சிக்காக மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட வேண்டும் என்று மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டார் வலியுறுத்தியுள்ளார். வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியின் இரண்டாவது கட்டத்தில் ஐம்பது கோடியே தொன்னூற்றி ஏழு லட்சம் விண்ணப்பங்கள் விநியோகிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. பீகாரில் நாளை நடைபெறும் தேசிய ஜனநாயக கூட்டணி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் தேர்வு செய்யப்படவுள்ளார். காசா பகுதியில் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கொண்டு வந்த அமைதி திட்டத்திற்கு ஐநா பாதுகாப்பு கவுன்சில் ஒப்புதல் அளித்துள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.